ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய KS and Co தான் வந்திருக்கோம். So KS and Co furniture shop தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்க கிட்ட நீங்கள் ஒரு பெஸ்ட்டான ஃபர்னிச்சர்ஸ் வாங்கணும், அதுவும் பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம இதுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப். நீங்கள் சென்னையில் இருக்குன்னு வருத்தப்படாதீங்க, எல்லா ஊருக்குமே டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை ராமாபுரத்துல இருக்கக்கூடிய நம்ம KS and Co ஃபர்னிச்சர்ல தான் இருக்கோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்க்கா, நல்லா இருக்கேன்க்கா.
எப்படி போயிட்டு இருக்கு சென்னை? சிங்கார சென்னை நல்லா இருக்குன்னா.
நல்லா போயிட்டு இருக்குக்கா.
சோ வந்தாரே வாழ வைக்கும் சென்னை. நீங்க அதே மாதிரியே வர்ற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
எல்லாமே நம்ம ஆமாம்,
ஸோ நம்ம வியூவர்ஸும் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயுமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெஸ்டான ஷாப் காட்டலாம் அப்படிங்கறக்காக தான் உங்களுக்காக தான் மெயினா இந்த வீடியோ. சொல்லுங்க, நம்ம எத்தனை வருஷமா கடை ரன் பண்ணிட்டு இருக்கோங்க?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாகவே இருக்குக்கா.
ரொம்ப வருஷமாவே இருக்கு.
நம்ம ஓனரோட அப்பா காலத்துலேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்க்கா.
ஓகே, அப்படிங்களா? ஓகே ஓகேங்க
நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஸோ வியாபாரிக்கு என்ன ரேட்டு கொடுக்குறீங்களோ அதேதான்.
இப்போ வியாபாரிக்கு என்ன ரேட்டோ அதே தான் நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
நம்மள்ட்ட வீட்டுக்குள்ள அனைத்து பொருளுமே நம்மள்ட்ட இருக்குக்கா.
என்னென்ன ஐட்டம் பண்றீங்கண்ணா? அனைத்து பொருளுமே. அப்ப சொல்ல போனா
நீங்கள் வீட்டுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் ஹோட்டலில் வச்சிருந்தாலும் சரி, ஹோட்டலுக்குள்ளது நம்ம தனியாக ஒரு கடை வச்சிருக்கோம்.
ஓ, வீட்டுக்கு தனியா வச்சிருக்கீங்க, வச்சு கடை இருக்கு.
வீட்டுலேருந்து ஹோட்டலுக்கு வரைக்குமே நம்மள்ட்ட எல்லாமே இருக்குக்கா.
அதே மாதிரி இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம் இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வச்சிருக்கீங்களாண்ணா?
எலக்ட்ரானிக் கிடையாதுக்கா. நம்ம ஃபுல்லாக வுட்டு மட்டும் தான் நம்ம ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே.
கிடையாது. ஓகே ஓகேங்க. ஸோ சோஃபாலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிங்கிள் ஒரு சில இதுல செட் செட்டா தான் எடுக்கணும்பாங்க. நம்ம கிட்ட எப்படிங்கண்ணா?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 சீட்டர் சோஃபாக்கா. இந்த மாதிரி 5 சீட்டர் பார்த்தீங்கன்னா வித் இந்த குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ஓகேங்க, சரிங்க. ஓ, இது செட்டாவே குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இது செட்டாகவே 12,000 ரூபாய்.
ஆனா உண்மையாலுமே சொல்றீங்களா?
நிஜமா தாங்க, எங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க்கா.
இல்ல எங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்.
நீங்கள் எப்போ வந்தாலுமே வாங்கிக்கலாம்,
பட் ஆனா நம்ம இப்ப எங்க சென்னைக்குள்ளேன்னா இதே 12,000க்கு அவங்களே டெம்போ எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போயிடலாம். இதே வெளியூர்னா கொரியர் சார்ஜ் மட்டும் வரும் இல்லைங்களா?
எடுத்துடலாம்க்கா. ஆமாக்கா.
ஓகே, வெறும் 12,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 பாருங்க 5 சீட்டர் சோஃபா வந்து கொடுக்குறாங்க.
அதே நீங்கள் இந்த
ஸோ இந்த பிரைஸ்க்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம KS and Co ஃபர்னிச்சர்ல மட்டும்தான் இந்த பிரைஸ்க்கு. அதுவும் இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரிஜினல் வுட்டுங்க. பார்த்தாலே தெரியும், எந்த ஷீட்டோ எதுவுமே கொடுக்க கிடையாது பாருங்க. ஸோ உங்க கண்ணு முன்னாடி நீங்க பார்த்து தரத்தை செக் பண்ணி நீங்க வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இவங்க கிட்ட குடோன்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தயாரிக்கிற இடத்துக்கும் கூட்டிட்டு போய் காட்டுவீங்க இல்லைன்னா? ஸோ காட்டுவாங்க.
ஆமாக்கா, நமக்கு இன்னொரு குடோன் இருக்கு, அங்கே அழைச்சிட்டு போகிறேன்.
ஸோ நீங்க அதுல பார்த்து உங்களுக்கு அதுல ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே வாங்கிக்கலாம். இங்க இருக்கிறது எல்லாத்துலயுமே ஒவ்வொரு டெமோ இருக்கு. இல்ல எனக்கு வேற ஏதாவது மாடல் செஞ்சு கொடுங்கனாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவீங்களா? நம்ம மெயினா
கஸ்டமர்ஸ் மாதிரியும் நம்ம செஞ்சு தருவாங்க. இந்த 5 சீட்டர் போட எனக்கு இடம் இல்லை, எனக்கு வெறும் 3 சீட்டர் மட்டும் போதும்னாலும் இந்த 3 சீட்டர் வெறும் 6,500 ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம கொடுத்துருக்கோம்.
பண்ணி தருவீங்க. வெறும் 6,500 ரூபாய்க்கு குஷனோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாவே என்னென்ன ரேட்ல என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ் வந்து கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கடை கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஃபர்னிச்சர் வேணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ்க்கும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நம்ம சென்னையிலேயே இவங்க தான் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஊர்ல இருந்தாலுமே இவங்களோட ஃபர்னிச்சரை நீங்க வீட்டுல இருந்தபடியே புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அண்ணா ஃபர்ஸ்ட் என்ன சோஃபா தானா?
நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 5 சீட்டர் சோஃபா இருக்கா.
சரி.
ஓகே,
இந்த மாதிரி 5 சீட்டர் சோஃபா வித் குஷனோட வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்க்கா.
வெறும் 12,000 ரூபா தான்.
மட்டும்தான்க்கா. அதே நீங்க அந்த 3 சீட்டர் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னீங்கன்னா இந்த 3 சீட்டர் சோஃபா இந்த மாதிரி வித் குஷனோடைய நம்ம வெறும் 6,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ஓகே, குஷனோடவே 3 சீட்டர் மட்டும்.
குஷனோடைய 6,500 ரூபாய்க்கு நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓகே,
இதுனா பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் வரும் 5 சீட்டர்னா. 3 சீட்டர் மட்டும்னா 6,500 ரூபாய் வரும். அதே மாதிரி இந்த சோஃபானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 40 ரூபாயிலேருந்து 45,000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கு.
இந்த சோஃபாங்களா?
ஆமாக்கா. இதுனா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வரும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 45,000லேருந்து இருக்கு.
ஓ ஓகேங்களா.
செட்டுங்களா?
ஆமாக்கா, 5 சீட்டர்.
இது 5 சீட்டர். ஓகே ஓகே ஓகே.
ஆமாக்கா.
இதுல குஷனோடே வந்துரும் இல்லைங்களா?
இது என்ன குஷனோட அட்டாச்சா வந்துடும் ஃபுல்லாவே.
அதுக்கு தகுந்த மாதிரி ஷேப் தகுந்த மாதிரி வந்துருது.
ஆமா, இதுனா மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கு. இதுனா நம்ம நேரா வந்து பாக்குறப்ப நம்ம எல்லாமே தனியா சொல்லிடுவோம்.
ஓகே ஓகேங்க.
டிசைன்ஸும் நிறைய இருக்கு பாருங்க.
ஆமாக்கா, எல்லாமே கூட நம்ம ஸ்டாக் எல்லாமே அங்கே வச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா.
இந்த மாதிரி சேர்னா பார்த்தீங்கன்னா இதுனா 9,000 ரூபாயிலேருந்து இருக்கு நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைஸ்.
அவ்வளோதான். ஸோ ஈச் சேர் மாதிரி இல்லைங்களா?
டீச்சர் வந்து ஆமாக்கா, எல்லாமே டீக்குள்ள தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
டீ குட்னா இது என்ன? ஓகே,
9,000
அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதுனா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்குள்ள வரும்.
எவ்வளோ வருதுங்கண்ணா இது?
இதுனா பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாயிலேருந்து வரும் ஸ்டார்டிங்.
ஓ, இது வந்து நல்ல ரிலாக்ஸேஷனுக்காக இல்லைங்களா?
ரிலாக்ஸிங் சேர்.
ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க நம்ம நேரமா ஒரு டிவி ஒரு சேர்ல உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதுன்னு பார்த்தீங்கன்னா
படத்துக்கலாம், உட்காந்து காட்டுங்கண்ணா.
சும்மா உட்காந்துருக்கலாம். உட்காந்துட்டு அவங்களே கொஞ்சம் டயர்ட் ஆச்சுன்னா கூட அப்படி ஒரு ஆள் அப்படியே ஃபுல்லா ஃப்ரீயா படுத்து அப்படியே தூங்கலாம்க்கா.
ஓ,
ஃப்ரீயா இருக்கும்.
Beach beach view மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு.
உங்களுக்கு வந்து உடம்பு ஹீட்னா எதுவுமே ஆகாது. ஃபுல்லாவே உங்களுக்கு வுட்டு தான்.
ஃபுல்லான வுட்டு தான் அது. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வுட்டு அப்படிங்கறனால நல்லாவே இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வந்துடும்.
எவ்வளவு வெயிட்னா தாங்குமா? நல்லா குண்டா இருக்கிறவங்க கூட உட்காந்து.
2 பேர் வேணாலும் உட்காந்து படுக்கலாம்க்கா.
அப்படியா?
ஓ சூப்பர் சூப்பருங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி இப்போ நம்மள்ட்ட கட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் இது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இன்னும் கட்டிலே 12,000மா?
12,000 ரூபாய்க்கு கட்டல் வித் இந்த மேட்ரஸ் 2 பில்லோட.
பெட்டோடையா? பில்லோடையா?
ஆமாக்கா, எல்லாமே சேர்த்து வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
பெட்டு எல்லாம் சேர்த்துங்களா? இந்த செட்டே 12,000 ரூபா தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
12,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கிறதுனால இது குவாலிட்டி கம்மியா இருக்கும்னா பார்க்காதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு தான் வரும்.
இது வுட்டு தான்.
படுக்கிற பிளாட்ஃபார்மும் இதுல 10 குறுக்கட்டை வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
10 கட்டை வருதான்னு எண்ணி பார்த்து நீங்க வாங்கிக்கலாம்க்கா.
ஓ ஓகேண்ணா.
இந்த மாதிரி 6 அடிக்கு ஒன்று வச்சிருப்போம். இது எல்லாமே நான் உங்களுக்கு குடோன்ல இருக்கு, அதையும் காட்டுறேன்.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் இது என்ன சைஸுங்க?
இது நம்ம இங்க இருக்கிறது எல்லாமே 5க்கு 6.25 சைஸ் தான்க்கா.
5க்கு 6.25.
ஆமா
அதுல டிசைன்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும்.
இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் என்ன ரேட் வருதுங்க?
ஆமா. டிசைன் இதுன்னா பாத்தீங்கன்னா மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்குக்கா. ஒவ்வொன்றும் நம்ம நான் இப்போ வந்து டீக்கில் வந்து பாத்தீங்கன்னா டீக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் வரும்க்கா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னங்கண்ணா?
டீக்கு எதுக்குமே மேட்ரஸ் எதுவுமே வராதுக்கா.
சரிங்க.
உண்மையாவே சொல்றீங்களா?
ஆமாக்கா, 15,000 ரூபாய் தான்க்கா.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து மேட்ரஸ் வராது.
இப்போ கூட நீங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம்க்கா. 15,000 ரூபாய் மட்டும் தான்க்கா.
ஆனா இதுக்கெல்லாம் மேட்ரஸ் வராது இல்லையாங்கண்ணா?
ஆமாக்கா, அது ஆஃபர் கட்டிலுக்கு மட்டும் தான் மேட்ரஸ் வரும்.
ஓ, இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ஆமா, அந்த ஆஃபர் கட்டிலுக்கு மட்டும் மேட்ரஸோட வரும்.
சரிங்கண்ணா.
இப்போ இது டீக்குனா பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் இது வந்து 15,000லேருந்து 25,000 ரூபா, 40,000 ரூபா, 45,000 ரூபா வரைக்கும் இருக்கு மாடலுக்கு தகுந்த மாதிரி.
பட்டர்ஃப்ளை மாடலு இந்த மாதிரி வந்து
இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் டைப். இது வந்து இப்போ நீங்கள் படுக்கிறாங்க, இப்போ வந்து தலையிட்ட நீங்கள் மொபைல்னா வைக்க தேவையில்லை.
இல்லை மொபைல் வச்சுக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் இப்படி படுத்திருக்கீங்கன்னா நீங்கள் இங்கே தான் ஒரு வைக்கிற மாதிரி இருக்கும். இதுனா நீங்கள் இங்கே வச்சுக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
ஒரு வயசானவங்கன்னா டேப்லெட் அந்த மாதிரினா இங்கே மேலே வச்சுக்கலாம். இன்னும் நிறைய ஆப்ஷன், நிறைய மாடல் இருக்குக்கா.
இதுல வந்து பட்டர்ஃப்ளை மாடல் இருக்கு. ஸோ எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு. இதெல்லாம் உட்டு கலர்லயே கொடுத்துருக்கீங்களேண்ணா.
ஆமா, இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு விட்டு தான்க்கா.
5 இயர்ஸ் வாரண்டி பெட்டும் கொடுக்குறீங்க இல்லையா?
பெட்டு வராதுக்கா.
தனியா இல்ல தனியா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாமா?
டீக்கு எதுக்குமே பெட்டு வராது.
அது என்ன ரேட் வரும்
ஆமாக்கா, மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 6,000 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபாய் வரைக்குமே பிராண்டடுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
மேட்ரஸ்?
ஓகேண்ணா.
ரொம்ப ப்ரீமியமா இருக்கீங்களே.
இது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில வரும்க்கா. இதுனா பாத்தீங்கன்னா டீக்ல செகண்ட் குவாலிட்டியில வரும். இதுனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓகேங்க.
இதுனா பர்மா டீக்கு ஈக்குவல் வரும்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா அந்த ஹெட்ரெஸ்ட் மட்டுமே என் ஹைட்டுக்கு இங்க 5 அடி வரைக்கும் இருக்கும்க்கா.
ஓ சூப்பர் சூப்பருங்க. நின்னாலுமே வீட்டுல போட்டாலுமே ஒரு கெத்தா இருக்கும் இல்லைங்களா?
ஆமா. இதுனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 45,000ல இருந்து இருக்குக்கா. 45,000ல இருந்து 1 லேக் வரைக்குமே நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
45,000க்கு வந்து இருக்கு.
1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் வரைக்குமே நம்மள்ட்ட கட்டில எல்லாமே பண்ணி தருவோம்க்கா.
கட்டில் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து என்ன பார்க்க போறோங்கண்ணா?
அடுத்து நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா பூஜை ஸ்டாண்டு ஸ்டார்டிங் வந்து 3000 ரூபாயில இருந்து இருக்குக்கா.
ஓகே. ரெடிமேடா
இதுனா பாத்தீங்கன்னா சைஸ் வேறையா இருக்கு. சைஸ் வேறையா இருக்கிறதுனால ஒவ்வொரு ரேட் வரும். நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரேட் நம்ம சொல்ல முடியாது.
ஸ்டார்டிங் பிரைஸ் என்னங்கண்ணா?
ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா இது வந்து 3000 ரூபாயில இருந்து வரும்க்கா.
3000 ரூபா. ஓகே.
அதே மாதிரி இந்த சூராக் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் இது 3000 ரூபாயில இருந்து இருக்கு.
ஓகேங்க.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நம்மள்ட்ட 3000ல இருந்து இருக்கு. இப்ப ஸ்டாக் அது இல்லை.
ஓகேங்க.
ஏன்னா லோ பட்ஜெட் எல்லாமே நம்மள்ட்ட டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டு வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா 2800 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட இருக்கு.
இது எல்லாமே அண்ணா இதை வந்து அண்ணா இப்போ ஆஃபீஸ்க்குலாம் ஒரு 10-20 பீஸ் ஆர்டர் வேணாலும் எடுத்துக்கலாமா நம்ம கிட்ட?
நம்மள்ட்ட டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி எல்லாமே பண்ணி தருவாங்க.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி வார்ட்ரூஃப், இந்த மாதிரி வார்ட்ரூஃப்னா பாத்தீங்கன்னா 6500 ரூபாயில நம்மள்ட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு.
வெறும் 6500 ரூபா தான்
6500ல இருந்து 8000 ரூபாய் 9000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ரெண்டு இது வருமா? ரெண்டு ரெண்டு ரேக் வரும்.
ஆமாக்கா. அதே உங்களுக்கு 3 டோர் உள்ளது எல்லாமே இருக்கு.
அண்ணா. இது உடன்லயே சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி பீரோனா என்ன எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் வச்சிருப்பேன்.
ஓகேங்க.
எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா குடோன்ல இருக்கு.
குடோன்ல இருக்கு.
அதையும் காட்டுறேன்.
அங்க போய் பாத்திரலாமா? நான் குடோனை பாத்திரலாமா?
போலாக்கா. அதுக்கு மேலே இங்க சேர் இருக்கு, அதையும் காட்டுறேன்.
ஓகேண்ணா, காட்டுங்க.
இப்போ நம்மள்ட்ட மேட்ரஸ் பாத்தீங்கன்னா இது வந்து 5 காரைகள் சைஸ்க்கா.
சரிங்க.
5 காரைகள் சைஸ் நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 6000 ரூபாயில இருந்து இருக்குக்கா.
ஓகே.
மற்ற இடம்னா ஸ்டார்டிங் பிரைஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிங்கிள் மேட்ரஸ் காட்டுவாங்க. இந்த மாதிரி சிங்கிள் மேட்ரஸ்னா கிடையாது, 5 காரைகள் சைஸ்.
ம் ம் ம்.
இதுனா பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 6000 ரூபாயில இருந்து 1 லட்ச ரூபாய் எப்படி கேட்டாலும் நம்ம எல்லா பிராண்டு
5 காரைகள். ஓகே.
எல்லாம் பிராண்டடு, உங்களுக்கு பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்.
எல்லாமே இருக்குக்கா. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மள்ட்ட எல்லாமே இருக்குக்கா.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி நம்மள்ட்ட இந்த மாதிரி வெப்சர்
ஓ, இந்த சார்ஜ் ஹோட்டலுக்குள்ள கொடுக்குறீங்க இல்லையா?
நீங்க எங்க போய் பாத்தீங்கன்னாலும் ஹோட்டல்ல இருந்து ரெஸ்டாரண்ட்ல இருந்து சின்ன சின்ன கடையில இருந்து இது பாத்தீங்கன்னா இந்த சேர் இல்லாம இருக்காது.
ஆமாண்ணா, இதே தான்.
ப்ரீமியமா இருக்கும் இந்த கலெக்ஷன்.
இந்த சேர் பாத்தீங்கன்னா நீங்க வெளில எங்க போய் வாங்கினாலும் 1000 ரூபாய் 1200 ரூபாய் கம்மி கிடையாது.
நம்ம கிட்ட எவ்வளோ கொடு?
நம்மள்ட்ட கொடுக்குற ரேட்டு வெறும் 600 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
அவ்வளோதானண்ணா. இதுல கலர்ஸ்
பாதிக்கு பாதி ரேட்டுக்கா நீங்க எங்க வேணாலும் நீங்க செக் பண்ணிட்டு வரலாம். இது 1000 ரூபாய் 1200 ரூபாய் கம்மி தர மாட்டாங்க.
இது ருபீஸ் சொன்னா கம்மி பண்ணுவீங்களா? நோ,
நம்மள்ட்ட ஹோல்சேல் பிரைஸ் தான்க்கா.
இதோட கம்மி பண்ண
மொத்தமா எடுக்கிறப்ப வேணா ஒரு 10 ரூபா 20 ரூபாய் கம்மி பண்ணி தருவாங்க.
நல்லா ஸ்ட்ராங்கா நிக்குங்க. ஸோ தாராளமா வாங்கலாம்.
இதுனா பாத்தீங்கன்னா 600 ரூபாய்க்கு கொடுக்குறங்கிறதுனால குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குன்னா பயப்பட வேணாம்.
ஐயோ
இருக்கு பாருங்க, நான் ஒரு 70-75 கிலோ இருப்பேன் பாருங்க.
அண்ணா, உண்மையாலுமே தானா?
இது ஒண்ணுமே ஆகாது. உங்களுக்கு பிளாஸ்டிக்னா கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் தான்.
மேஜிக்கா?
இங்க பாருங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி நீங்க தூக்கி போட்டு அடிச்சாலும் உடைச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. இங்க இருக்கு பாருங்க, ஃபுல்லாவே ஃபைபர் தான்.
ஓ,
இந்த டைல்ஸ்ல உடையிறது அந்த மாதிரி,
அதனால நீங்க தூக்கி போட்டு அடிச்சு தூக்கி எறிஞ்சா கூட ஒண்ணுமே ஆகாது.
குழந்தைங்க உடைச்சிருவாங்க அப்படிங்கிற பயமே இல்லை ஏங்கண்ணா?
ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லா ஹெவியா இருக்கும், எதுவுமே ஆகாதுக்கா.
ஏன்னா டைல்ஸ்ல உடையும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வாங்கினா நல்லா யூஸ் பண்ணலாம்.
இது உங்களுக்கு பிளாஸ்டிக்கே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல்
ஃபைபர்
ஃபைபர்.
ஃபைபர்ல தான் வரும்.
ஓ ஓகேண்ணா.
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
600 ரூபானா சேர்.
நீங்க எப்படி நீங்க வளைச்சாலும் வளையும், எது பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாது. இப்போ நீங்க சாதா சேர்னா ஒரு வயசானவங்க உட்காந்தோன்னா அப்படியே கால் கொஞ்சம் பெண்ட்
சரிண்ணா சரிண்ணா. ஐயோ அதுதான்
ஆமா ஆமாண்ணா,
ஆகும் அப்படியே உடஞ்சிரும்.
இதாயிரும் போயிரும்.
இதுனா எதுவுமே ஆகாது, ஃபுல்லாவே ஃபைபர் தான்.
இல்ல, அந்த சேரை 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 400 500 ரூபா வந்துருது.
பரவாயில்லண்ணா, கண்டிப்பா.
அதே நீங்க 500 ரூபாய்க்கு வாங்குவீங்கக்கா, இது 600 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டா இது கிடைச்சிருமே நமக்கு.
ஓகேண்ணா.
நீங்க வெயில்ல மழையில எங்க தூக்கி போட்டாலும் ஒண்ணுமே ஆகாதுக்கா.
ஸோ ஹோட்டல்ஸ்க்கு ஏதாவது வேணும், இல்லை ஏதாவது உங்க வீட்டு ஓனுக்கே வேணும், ஹாஸ்டலுக்குலாம் வேணும்னாலுமே உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு ஃபர்தராக வாட்ஸ்அப்ல வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம KS and கோட நம்ம வந்து ஃபர்னிச்சர் ஷோரூம்ல இருக்கோம். ஸோ அண்ணா குடோனை போய் பார்த்துடலாமா? ஸோ குடோன்ல என்னென்ன மாதிரி பண்றாங்க அங்கெல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே உங்களுக்கு இருக்கும்க்கா. எல்லாமே ஸ்டாக் மேல மேல வச்சிருப்போம்க்கா.
ஓகேண்ணா, அதை பார்த்துட்டு வரலாம்.
இதுவும் ஒரு குடோன் தான்க்கா. மேல பாத்தீங்கன்னா இங்கேயும் எல்லாமே ஸ்டாக் வச்சிருப்போம். ஏன்னா நம்ம இங்க சுத்திலும் எங்க பார்த்தாலுமே வச்சிருப்போம்.
வச்சிருக்கீங்க ரெடி டு ஸ்டாக் நிறைய அவைலபிள்ங்க எல்லாமே.
நம்மள்ட்ட மொத்தம் 3 குடோன் இருக்குக்கா.
ஓ, 3 குடோன் இருக்கா? ஓகேண்ணா. அண்ணா போய் அங்க பாத்துடலாமா?
பாத்துடலாங்கக்கா.
ஓகேண்ணா. அண்ணா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷோரூம்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்.
சொல்லுங்க.
இது என்னதுங்க, குடோனுங்களா?
ஆமாக்கா, இது பாத்தீங்கன்னா குடோன். அங்க வந்து எல்லாமே ஒண்ணு ஒண்ணு டெமோ மட்டும் தான் வச்சிருப்போம்.
சரிங்க,
இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் எல்லாமே இங்க தான் இருக்கும்.
நிறைய வச்சிருக்கீங்க அண்ணா.
ஆமா, இது பாத்தீங்கன்னா இந்த 5 சீட்டர் வெறும் 12,000 தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
வெறும் 12,000 ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
12,000 தானுங்களா?
ஓ சூப்பருங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாடலுக்கு ஒரு ரேட், இந்த மாடலுக்கு ஒரு ரேட்னா கிடையாது. இதுல நீங்க எந்த மாடல், இதுல நீங்க எந்த மாடல் உங்களை எடுத்தாலும் வெறும் 12,000 ரூபாய் மட்டும் தான் வித்
எந்த டிசைன் எடுத்தாலும் ஒரே ரேட்டு தான்.
ஆனா வித் குஷனோட அந்த ரேட்டாண்ணா?
குஷனோட.
சரி.
இல்ல எனக்கு இந்த 5 சீட்டர் போட எனக்கு இடம் இல்ல, எனக்கு இந்த வெறும் 3 சீட்டர் மட்டும் போதும் அப்படின்னீங்கன்னா இந்த 3 சீட்டர் வித் குஷனோட வெறும் 6,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வித் குஷனோடய கொடுத்துட்றீங்களா?
6,500 ரூபாயா?
குஷனோட வெறும் 6,500 ரூபாய் மட்டும்தான்.
அண்ணா உண்மையாலுமே உங்களோட பிரான்ச் இன்னும் நிறைய பக்கம் வரணும்னு நான் ஆசைப்படுறேண்ணா.
நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
பயங்கர வெயிட். ஆனா
நம்ம வியாபாரிக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே ரேட்டு தான் எல்லாருக்குமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி அந்த மாதிரி 3 சீட்லையும் பாத்தீங்கன்னா நீங்க எந்த மாடல் எடுத்தாலுமே ஒரே ரேட் மட்டும் தான், வெறும் 6,500 ரூபா மட்டும்தான்.
ஓகேங்கண்ணா.
ஆனா இது பல வருஷம்னாலும் அப்படியே கிடக்கும் இல்லைண்ணா? 15 வருஷம் 20 வருஷம் ஆனாலும், ஏன்னா அவ்வளவு வெயிட் இருக்கு.
அக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் wood தான்க்கா.
தேக்கு தான் full and full.
Full and full தேக்கில போட்டிருக்காங்க.
தேக் ஐட்டம்லாம் இங்க இருக்குக்கா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒயிட் படாக்ல வரும்.
Full and full wood white படாக்.
அதே மாதிரி இந்த மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு தான் அடுக்கி வச்சிருப்போம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிங்கிளே நம்மளால தூக்க முடியாது, மேல மேல தான் அடுக்கி வச்சிருப்போம். பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும்.
அண்ணா இப்ப எப்படி நம்ம 3 சீட்டர் பிளஸ் சிங்கிள் சீட்டர் ரெண்டு அது செட்டா கொடுத்தா எவ்வளவு கொடுக்குறீங்க?
12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
செட்டே 12,000 ரூபாய்க்கு வித் குஷனோட.
செட்டே 12,000 ரூபாய் வித் குஷனோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணா ஒன்ஸ் நம்ம அட்ரஸ் சொல்லிருங்க.
நம்ம கடை பாத்தீங்கன்னா சென்னை ராமாபுரம். சென்னை ராமாபுரம் அரச மரத்துக்கிட்ட வந்தீங்கனாலே நம்ம கடை சின்னதா ஒண்ணு இருக்கும். அங்க கேட்டீங்கனாலே நம்ம குடோன் கழிச்சு வந்து விட்டுருவாங்க.
சரிங்கண்ணா.
ஆனா ஃபர்னிச்சர் வேற
சூப்பர்ண்ணா. வேற என்ன?
வீட்டுக்குள்ள அனைத்து பொருளுமே நம்மள்ட்ட இருக்கு. பர்னிச்சர் எல்லாமே நமக்கு 4 கடை மொத்தம் இருக்கு.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு பர்னிச்சருக்கு வேணா பர்னிச்சரு, வீட்டுக்குள்ள திங்ஸ், இல்ல நீங்க ஹோட்டல் வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஹோட்டலுக்குள்ள ஐட்டமும் நம்மள்ட்ட கடை இருக்கு.
ஹோட்டல் திங்ஸ். ஓகேண்ணா.
எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் rate கிடைக்கும்லண்ணா.
அதே மாதிரி டைனிங் டேபிள், ஆமா எல்லாமே நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். டைனிங் டேபிள்னா பாத்தீங்கன்னா வெறும் 13,000 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. 4 சீட்டர். இதுனா சேர், அதோட சேர் கலெக்ஷனு, டாப் எல்லாமே அங்க தனித்தனியா வச்சிருப்போம்.
13,000 ரூபாய்.
இது குடோனுங்கிறதுனால எல்லாமே அங்கங்க தனித்தனியா தான் இருக்கும்.
எல்லாமே வுட்டு சூப்பரா இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
அந்த வுட்டு செமையா இருக்கு,
ஆமாக்கா.
கலர் நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா உழைக்கும் போல.
அடுத்து நம்மள்ட்ட கட்டில் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டில் தான் வரும்.
ஓ
சென்டர் படுக்கிற இடம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டில் வரும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த
நிறைய பேர் ஷீட் போட்டிருப்பாங்க, பட் நீங்க உட்லயே கொடுத்துட்றீங்க இல்லைங்களா?
எல்லாமே பிளேவுட்ல தாங்க தருவாங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்டு. இந்த மாதிரி இந்த கட்டை பாத்தீங்கன்னா 10 கட்டை வரும்.
ஓ, இந்த மாதிரி போட்டிருக்கீங்க.
ஓ
இந்த 10 கட்டை வருதான்னு எண்ணி பார்த்து நீங்க எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா.
இது ஸ்ட்ராங்கா இருக்கும்லண்ணா.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு வுட்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
எங்கனாலும் டெலிவரி கொடுத்துருவீங்களாண்ணா?
நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் நம்ம டெலிவரி கொடுத்துருவாங்க.
ஆனா எப்படிங்க டெலிவரி சார்ஜ் மட்டும் கொடுக்கணுமா?
ஆனால் டெலிவரி சார்ஜ் மட்டும் தனியாக தான் வரும். நம்மள்ட்ட ஹோல்சேலுங்கிறதுனால டெலிவரி சார்ஜ் தனி தான்.
சரிங்கண்ணா.
இது எல்லாமே கட்டிலோட கலெக்ஷன், இது எல்லாமே இங்கே இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அந்த கடையில் நம்ம எல்லாமே தனித்தனியாக டிஸ்பிளேல வச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இனிமே அசம்பிள் பண்ணி அப்படியே சேல் பண்ண வேண்டியதான்.
ஆமாம்,
என்ன இது என்ன குஷனாங்கண்ணா? சோஃபாக்கா?
இந்த குஷனோட உங்களுக்கு கொடுத்துருவோம்.
சோஃபாக்கு. ஓ, அப்படியே செட் செட்டா.
சோஃபாக்கு இந்த குஷன் போட்டு வெறும் 12,000 ரூபா 5 சீட்டர். 3 சீட்டர் மட்டும் போதும்னா உங்களுக்கு வந்து 6,800 ரூபாய்.
ஓகே. ஊஞ்சலும்
இது பார்த்தீங்கன்னா 2,500 ரூபாய்க்கு வித் குஷனோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
2500 ரூபாயா?
இதுக்கும்
வெறும் 2,500 ரூபா மட்டும்தான்.
வெளியே 3000 ரூபா 4000 ரூபா வரைக்குமே கொடுக்குறாங்க. வித் எல்லாமே ஹேண்டில் எல்லாமே ஆல் ஓவர் எல்லாமே வந்துருமா?
வெளில விற்பாங்க. இல்லைக்கா, இந்த உங்களுக்கு வித் குஷனோட 2,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இது மட்டும் குஷனோட.
சூப்பர்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
செட்டாக வேணும்னா செட்டு நம்ம பண்ணி தரலாம்.
பண்ணி தருங்க.
இதோட பெரிய சைஸ் வேணாலும் இருக்குமா?
இது கலர்லாம் நிறைய இருக்கு. என்னக்கா, இதுதான் பெரிய
இதோட பெரிய சைஸ் இல்லை ஸ்டாண்டர்ட்
இது நார்மல்.
சைஸ். இதுதான் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே அதில் உட்காந்துடலாம்.
குஷன் அவங்க கேட்குற குஷன் கிடைக்குமா மாடல்ல?
கலர் நம்மள்ட்ட மேலே ஸ்டாக் இருக்கு. அது என்ன கலர் வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம் உங்கள்கிட்ட.
இல்லை ஃபேப்ரிக் எல்லாமே அவங்க செலக்ட் பண்ணலாமான்னு கேட்குறேன்.
எது வேணாலும் மேலே இருக்கிறதுல நம்ம எல்லாமே கொடுத்துருவோம் சார்.
ஓகேண்ணா. டைனிங் டேபிள் இது கிளாஸ் போடுற மாதிரி ஏங்கண்ணா?
ஆமா, இதுனா கிளாஸ் போடுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் இங்கே எல்லாமே ஸ்டாக் இருக்கும். அங்கே எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக வச்சிருப்பேன்.
முன்னாடி நம்ம எல்லாமே பார்த்தோம் இல்லைங்க. ஸோ வந்து உங்களுக்கு இங்க அரேஞ்ச் ஆகி தான் நம்மளுக்கு அங்க வந்து ஷோரூம் வந்துருது ஏங்கண்ணா.
ஆமாக்கா,
ஸோ இங்கதான் வார்னிஷ் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
நம்மள்ட்ட பீரோ பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
கிலோ கணக்காண்ணா?
வெறும் கிலோ கணக்கு தான். கிலோ 200 ரூபா மட்டும்தான்
ஆனா எல்லாருமே பீஸ் கணக்கு கொடுப்பாங்க, நீங்க என்ன புதுசா கிலோ கணக்கு?
அக்கா. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 39 கிலோ இருக்கு. இப்போ
சரிங்க.
இன்ட்டு 200?
கிலோ 200 ரூபாய், 39 இன்ட்டு 200 ரூபா நீ போட்டால் கூட ஒரு 7,800 ரூபா அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே.
இப்போ வந்து நான் அந்த பீரோ 10,000 ரூபாய் சொல்லி இல்லை 15,000 ரூபாய் ஒரு 12,000 ரூபாய் சொல்லி நம்ம அப்படின்னு அங்கே கொடுக்க மாட்டோம். இங்க வந்து வியாபாரிக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் கிலோ கணக்கு மட்டும்தான்.
கிலோ கணக்குல கொடுத்துருக்கு. ஓகேண்ணா.
கிலோ 200 ரூபாய்க்கு தமிழ்நாட்டிலேயே நம்ம மட்டும்தான் நம்ம கிலோ கணக்குல கொடுத்துட்டு இருக்கோம்.
அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு, எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி சொன்னது இல்ல, இங்கதான் நீங்க சொல்றீங்க.
அதாங்க. இதுனா பாத்தீங்கன்னா கிலோ 200ல இருந்து 220 இந்த மாதிரி உட்டன் இதெல்லாம் வர்றதுன்னா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உட்டன் கலர்னா 290 ரூபா வரும்க்கா.
காட்டுங்க. ஓ அண்ணா, ஸ்டீல்லி உட்டன் கலரா?
நான் நினைச்சிட்டேனா சீட்டா இது
ஆமாக்கா. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த பீரோ வாங்கினா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்க தேவையே இல்லைக்கா.
தேவையில்லை. வீட்டுல வைக்கும் போது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்ச ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லைங்களா? பட் ஆனா நல்லா ஸ்ட்ராங்கு.
இதுல பாத்தீங்கன்னா ஏன்னா உங்களுக்கு இதுல ட்ரெஸ்ஸிங் வந்துடும், சேர்ந்து இதுல வந்துடும்.
ஓ, இது தனியா கழட்டிக்கலாமா?
ஆமாக்கா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிளஸ் பீரோ ரெண்டுமே வந்து 2 in 1 பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
ஆனா ஸ்டீலுங்க. ஆனா வெளியே வந்து பாத்தீங்கன்னா வுட் ஃபினிஷிங்ல வந்து பாத்தீங்கன்னா வருதுங்க.
ஸோ இதெல்லாம் நியூ மாடல். ஏன்னா உட்ல வாங்கினா கூட கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்னு நினைப்பீங்க. ஸோ இது பாருங்க. ஓ வா, உள்ளுக்குள்ள கிளாஸ். ஸோ இதுல நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாம் கூட நீங்க வச்சுக்கலாங்க. ஸோ நல்லா இருக்கு. பீரோ ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு பாருங்க. வித் ஆர்கனைசரோட வந்துருது. சூப்பர்ண்ணா.
மிரரோட வருதுங்க.
ஒரு 70 கிலோல இருந்து ஸ்டார்டிங் வரும்க்கா. 70, 75, இது ஒரு 17,000 ரூபாயில இருந்து வரும்க்கா. 17 ரூபா 18 ரூபா.
பரவாயில்லைங்களேண்ணா, நல்லா இருக்கு மாடல்.
சூப்பரா இருக்கு, மாடல் சூப்பரா இருக்கு. இதுல ஸ்டீல் பீரோ வேணும்னா சொல்லுங்க.
நீங்க இப்போ அந்த லைன்ல பார்த்துருப்பீங்க. இந்த லைன்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹோல்சேல்னு சும்மா நான் சொல்ல மாட்டேங்க. இந்த ஒரு 4 பீரோ 5 பீரோ வச்சுட்டு நம்மள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா பீரோ மட்டுமே 40 பீரோ 50 பீரோ கிட்ட நம்மள்ட்ட இருக்கும்.
ஓகே.
சும்மா இந்த ஒரு பீரோ 2 பீரோ வச்சுட்டு நாங்கள் எல்லாமே ஹோல்சேல்ல பண்றோம் ஹோல்சேல் பண்றோம்னு சொல்லணும் மாட்டோம். எல்லாமே இங்கே காட்டிடுவோம்.
உண்மையாலுமே நிறைய இருக்குங்க.
ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா சோஃபாலேருந்து எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் ஃபுல்லாவே எப்போதுமே இருக்கும். ஒரு 100, 150 வேணாலும் நீங்க எடுத்துட்டு போயிடலாம்க்கா.
ஸோ ஃபுல் குடோனையும் காட்டியாச்சுங்க. இதை விட வேற எதுவுமே நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது, அப்படிதானுங்கண்ணா?
ஆ.
ஸோ இந்த வீடியோ இதோட இங்க முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you. நான் வேணுங்கிறீங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், பை நா.
பாய்க்கா.